தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற, மேடை கிடையாது, எல்லாம் நாம் சரிசமம் தான், நீங்களும் நாமும் எல்லாம் ஒன்று தான். அதனால தான் மேடை போடக்கூடாதுன்னு சொன்னேன். அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் பிஜேபி, மாநில துணை பொதுச் செயலாளர் ஏஜி சம்பத், எத்ராஜ் பிஜேபி, கணபதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஜெயராமன் எம்எல்ஏ சிவகுமார், அன்பழகன் மாநில தலைமை நிலைய செயலாளர், ஜெயராஜ் மாவட்ட செயலாளர், என்எம் கருணாநிதி, மோப்பா சங்கர், பாவாடைராயன், சம்பத், தம்பி ஏழுமலை, தர்மன், மகாலிங்கம், அப்பா ஐஜேகேவா? ஐஜேகே, தமிழ் காங்கிரஸ். இங்கு கூடியிருக்கின்ற என் உயிரினும் மேலான என் உயிரினும் மேலான என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, அன்பு சகோதரிகளே, வணிக பெருமக்களே, இந்த தொகுதியிலே வாழ்கின்ற வாக்காள வள்ளல்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு பல்வேறு சிறப்புகள் உண்டு. ஒரு காலத்திலே, யாரும் சத்தம் போடாதீங்க, ஒரு காலத்திலே இந்த தொகுதி உங்கள் பாட்டன் முப்பாட்டன் காலத்தில் அங்கே எல்லா வயல்களும் வரகு தான் விளையும். அது இடையில சோளம் சாலை சாலையாக போடுவாங்க. நான் என்னுடைய அத்தை வீட்டுக்கு போவேன். குமளம் நகரி, குமளம் நகரின்னு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. உங்கள் ஊர் வழியாக தான், கரசானூர், குள்ளங்கரசனூர் வழியாக தான் நடந்தே போவேன் சின்ன பையனாக இருக்கும்போது. இந்த சோளக்கதிரை ஒடிச்சு அதை சாப்பிட்டே போவேன். அப்போ எல்லாம் வரகு சோறு தான் எல்லாம் சாப்பிட்டாங்க.
அந்த வரகு சோறும் இன்னொரு கீரையை கலந்து அதை ராத்திரியில் அப்படியே வச்சுருந்து காலையில் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அது என்ன கீரை? என்ன கீரை? புளிச்ச கீரை. நீங்கள் இப்போ சாப்பிட்டு பாருங்கள், இப்போ வரகு கிடைக்குது. நான் வாரத்தில் ஒரு நாளைக்கே வரகு பொங்கல் சாப்பிட்றேன். வாரத்தில் ஒரு நாளைக்கு. உடம்பு சத்து. இந்திய அரசே சொல்லுது, தானிய அதாவது மில்லட்ஸ், சிறுதானியங்கள், தெனை, சாமை, வரகு, சோளம், கேழ்வரகு, கம்பு, இதெல்லாம் உடலுக்கு நல்லது. அப்போவே சொல்லுவாங்க அந்த காலத்தில், கூழ் குடித்தவன் குண்டு, சோறு தின்னவன் சொத்தை. அந்த காலத்தில் வரவு அரிசி சோறு தான். அதான் அப்போ ஒரு பழமொழி சொன்னாங்க, இந்த அமாவாசை வந்தால் நல்ல அரிசி சோறு கிடைக்கும், நல்ல அரிசி சோறு படைப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, அன்னாடம் கிடைக்குமா அமாவாசை சோறு? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம பாட்டிங்களுக்கெல்லாம் தெரியும். அன்னாடம் கிடைக்குமா அமாவாசை சோறு. அமாவாசை அன்னைக்கு நல்ல அரிசி சோறு போடுவாங்க. இன்றைக்கி அமாவாசை. ஆனால் இப்போ நாம் பொன்னி அரிசி, அந்த அரிசி என்னென்னமோ சாப்பிட்றோம். நம்முடைய பாரம்பரிய உணவான இந்த கம்பு, கேழ்வரகு, சோளம், தினை, வரகு இதெல்லாம் விட்டுட்டோம். இதெல்லாம் விட்டதுனால தான் நாம் பல்வேறு வியாதிகளுக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். இந்த உங்கள் கரசானூர், குன்னங்கரசானூர் வழியாக தான் நான் கும்பளத்துக்கு போவேன், நகரி கும்பளத்துக்கு, எங்கள் அத்தை வீட்டுக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கரசானூர் குன்னம்லாம் எல்லாம் கருப்பு தங்கம் கீழே இருக்குது. கருப்பு தங்கம் கீழே இருந்தாலும் அது மக்களுக்கு சொந்தம் இல்லை, யாரோ வாரி போகிறோம். உலகத்திலேயே தரமான கிரானைட்ஸ் அங்கே தான் கிடைக்குது. அது யார் யாரோ வாரி போகிறோம், வாரி போட்டோம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த தொகுதி மக்கள் அவருடைய வாழ்வாதாரம், அவங்க குழந்தைகளுடைய படிப்பு, உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வைத்திய வசதி, இதற்கெல்லாம் தொடர்ந்து பாடுபட்டு வருவது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி. அன்புமணி ராமதாஸ் மத்தியிலே அமைச்சராகிறார். அந்த பதவியேற்பு விழாவுக்கு நானும் என்னுடைய மனைவியும் போகிறோம். சோனியா அம்மையார் பக்கத்தில் தான் நாங்கள் உட்காந்துட்ருக்கேன். அப்போ அதை முடிஞ்ச பிறகு, பதவியேற்பு விழா முடிஞ்ச பிறகு எங்களை அவருடைய ஆஃபீஸுக்கு கூட்டும் போகிறார் அன்புமணி. ரெண்டு பேரையும் கூட்டும் போனதும் அவருக்கு அப்போ ஒன்றும் ஒரே பதட்டத்தில் இருந்தார். அவர் என்னிடம் கேட்டார், அப்பா நான் என்ன செய்யணும்னு கேட்டார். அவர் ஒன்றும் புரியல. நான் சொன்னேன், இந்தியாவினுடைய முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர் இல்லையா? ஒரு குடியரசுத் தலைவருக்கு கிடைக்கிற வைத்திய வசதி கிராமத்தில் இருக்க ஏழை கொப்பன் சுப்பனுடைய குழந்தைக்கும் கிடைக்கணும். இது உன்னுடைய குறிக்கோளாக இருக்கணும்னு சொன்னேன். சரி, நான் அப்படியே செய்கிறேன்னு சொன்னார். அந்த வகையில் தான் போலியோவை ஒழிச்சார். போலியோ அதை ஒழிச்சார். அதுக்கு உலக அளவில் அவருக்கு விருது கொடுத்தாங்க, பட்டம். அதே மாதிரி தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், தேசிய கிராமப்புற, நான் சொன்னேன்ல, ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வைத்திய வசதி கிராமத்தில் இருக்கிற ஏழைக்கும் கிடைக்கணும்னு சொன்னேன்ல, அதுக்காக தான் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் அதை கொண்டு வந்தார். 108 ஆம்புலன்ஸ் உங்களுக்கு தெரியும். அதற்கு முன்னால் நம்முடைய தாய்மார்கள் பிரசவ வலியால் துடிக்கும்போது கயிறு கட்டில் வச்சு 4 பேர் தூக்கின்னு போவாங்க, பக்கத்தில் ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க. ஆனால் இவர் வந்த பிறகு, 108 ஆம்புலன்ஸ் வந்த பிறகு 108க்கு ஃபோன் பண்ணால் உடனே வண்டி வந்து பிரசவம் அந்த வண்டியிலேயே 108லேயே பார்க்குற அளவுக்கு நர்ஸுகளை போட்டு அவ்வளோ வசதிகளை செய்தார். ஆக பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி, நீங்களெல்லாம் பாடுபடுகிற மக்கள். மாடி மேலே மாடி கட்டி, மாடி மேலே அது மேலே 4 மாடி கட்டி அதில் வாழற மக்கள் இல்லை நீங்கள். ஏழை மக்கள், இல்லாத மக்கள், வெகு மக்கள். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். அதனால தான் உங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும், படித்து உத்தியோகத்துக்கு போக வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராடி 108 ஜாதிக்கு எம்பிசி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தோம். போராட்டம் பண்ணி நான் எந்த பதவிக்கும் போனவன் அல்ல. பதவி சுகம் என்று சொல்லுவார்கள். நம்ம சம்பத்துக்கு தெரியும் அந்த சுகம். ஆனால் ஒருத்தர் எம்எல்ஏ வந்திருக்காரு. எனக்கு எந்த சுகமும் அந்த பதவி சுகமே தெரியாது. ஏனென்றால் நான் எந்த பதவிக்கும் போனவன் அல்ல. நான் சத்தியம் செய்திருக்கிறேன். கடைசி வரைக்கும், என் வாழ்நாள் வரைக்கும் நான் எம்எல்ஏ ஆக மாட்டேன், எம்பி ஆக மாட்டேன், மந்திரி ஆக மாட்டேன். இப்போ கூட சொன்னாங்க, என்னன்னு சொன்னாங்க, உங்களுக்கு பாரத ரத்னா கொடுக்க போகிறோம். ஐயோ, எனக்கு பாரத ரத்னாவும் வேணாம், ஒரு ரத்னாவும் வேணாம். எனக்கு மக்கள் மனசில் இடம் இருந்தால் போதும். உங்கள் மனசில் அந்த ராமதாசன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு அந்த இடம் இருந்தால் போதும். அதை விட பாரத ரத்னா பெரிய விருதல்ல. புரியுதா? அதனால் அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டுருந்தால் நான் அதை சத்தியம் பண்ணியிருக்க மாட்டேன். இன்றைக்கி நான் குடியரசுத் தலைவராக கூட ஆகியிருப்பேன், மந்திரி ஆகியிருப்பேன் டெல்லியில், இங்கேயும் ஆகியிருப்பேன். ஆனால் அதெல்லாம் சத்தியம் பண்ணிகிட்ருக்கிறேன், எதுக்கும் போக மாட்டேன். ஆனால் சத்தியம் பண்ணிட்டா போதுமா? இந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும். உங்கள் குழந்தைகளுக்கு கட்டாய படிப்பு, கட்டாயமாக படிக்கணும். கட்டணம் ஃபீஸ் இருக்கக்கூடாது. அந்த படிப்பு அம்பானியினுடைய பேர குழந்தைகளுக்கு பேத்திகளுக்கு கிடைக்கிற அந்த மாதிரி தரமாக இருக்கணும். தரமான படிப்பு, சுகமான படிப்பு, சுமையில்லாத படிப்பு, விளையாட்டுடன் கூடிய படிப்பு, இந்த மாதிரி படிப்பு எல்லாருக்கும் கிடைக்கணும் ஒரே மாதிரி.
ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் அந்த படிப்பு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா படிப்பில் பெண்கள் தான் ஆண்களை விட முன்னால் இருக்காங்க. பெண்கள் ஆண்களை விட முன்னால் இருக்காங்க. ஒரு காலத்தில் அடுப்பு ஊதுற பெண்களுக்கு என்ன சொன்னாங்க? படிப்பு எதுக்குன்னு சொன்னாங்க. ஒரு காலத்தில் சொன்னாங்களா இல்லையா? அடுப்பு ஊதுற பெண்களுக்கு படிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் தான் முன்னால் இருக்கிறாங்க, பசங்க பின்னால் இருக்கிறாங்க. அதனால தான் இப்போ என்கிட்ட வரும்போது உனக்கு எத்தனை பசங்களா அப்படின்னு கேட்பேன். ஒரு பொண்ணு 8 வயசு, பையன் 10 வயசுன்னுவான். ஏய், பொண்ணுன்னு சொல்லாத, பெண் தெய்வம்னு சொல்லணும். அதே மாதிரி அடுத்த தரம் வரும்போது யாரா இதுன்னா பெண் தெய்வம்னுவான், மறக்காமல் பயந்துக்கணும், பெண் தெய்வம். அவனுக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுப்பேன். ஏய், இந்த பாட்டை சொல்கிறான். என்ன பாட்டு? கோயில்கள் எதற்கு? நீங்களும் சொல்லுமா, கோயில்கள் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. அதான் அதுக்கு பேர் நான் வச்சிருக்கிறது பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வத்தினுடைய சிரிப்பு காலையில் இவன் பார்த்தான்னா இவனுக்கு அன்னைக்கு பூரா மகிழ்ச்சி தான். யார்? அப்பனுக்கு. ஒரு காலத்தில் இந்த பெண் சிசு கொலை இருந்தது, படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை மாறி போச்சு. ஏனென்றால் பெண்களாகிய உங்களுக்கு 3 சக்தி இருக்குது. 3 சக்தி. என்ன சக்தி சொல்லுங்க? முதல் சக்தி ஆக்கும் சக்தி. அம்மா வயிற்றில் தான் நம்ம பிறந்தோம். நம்ம அம்மா இல்லைன்னா நாம் பிறந்திருப்போமா? அதனால தான் இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாளுக்கு போன வருஷம் என் ஊருக்கு சிவரிக்கு, கீழ்சிவரிக்கு போனேன். போய் ஒரு மேடையில் எங்கள் அம்மாவை நினச்சி அழுதேன். எழுபிறப்பும் உன் வயிற்றில் யான் பிறக்க வேண்டும் அம்மா. 7 பிறவி எடுத்தாலும் உன் வயிற்றில் நான் பிறக்கணுமா அம்மா தாயே அப்படின்னு சொல்லி அப்படியே மாலை மாலையாக கண்ணீர் கொட்டுச்சு எங்கள் அம்மாவை நினச்சி. அந்த மாதிரி ஆக்கும் சக்தி யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி காக்கும் சக்தி, குழந்தை பேற்று போட்டால் போதுமா? உடனே அருமை கணவனே, இந்த நீ சொன்ன மாதிரி குழந்தை பேத்துட்டேன், இந்த நீங்கள் வளர்த்துக்கோ அப்படியே சொல்கிறீங்க. நீங்கள் அதை காத்து வளர்த்து பால் ஊட்டி சீராட்டி வளர்த்து அவன் புருஷன் அப்புறம் கொஞ்சறதுக்கு மட்டும் வந்துடுவான்.
அப்போ உங்ககிட்ட என்ன சக்தி இருக்குது? காக்கும் சக்தி. இன்னொரு சக்தியும் இருக்குது, என்ன தெரியுமா? எங்கே தீமை, பெண்களுக்கு எதிரான தீமை நடந்தாலும் நீங்கள் மகாகாளியாக மாறிடுவீங்க. மகாகாளியாக மாறிடுவீங்க. அப்போ ஆக்கும் சக்தி, காக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி. என்ன சக்தி? அழிக்கும் சக்தி. இங்கே நீங்கள் நினச்ச, பெண்கள் நினச்ச எதையும் அழிச்சிடுவீங்க. மூணு சக்தி உங்ககிட்ட இருக்கு. எங்ககிட்ட என்ன சக்தி இருக்குது? இந்த சக்தி தான் இருக்குது. ஆண்கள்கிட்ட இருக்கிறது என்ன சக்தி இல்லையா? அதனால் நீங்கள் எல்லாம் இப்போ ஓட்டு கூட பாருங்க, உங்கள் ஓட்டு அதிகம். 100 ஓட்டுன்னா 51 ஓட்டு உங்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு. ஆண்கள் ஓட்டு 49. நீங்கள் மெஜாரிட்டி, நாங்கள் மைனாரிட்டி. நாங்கள்லாம் மைனாரிட்டி, ஆண்கள்லாம் மைனாரிட்டி. ஆக மெஜாரிட்டியாக இருக்கின்ற நீங்கள் இந்த நல்ல பிள்ளைக்கு உங்களுக்காக உழைக்கிறதுக்காக அவர் நிறுத்தியிருக்கிறோம். நீங்கள் டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும். அவரை டெல்லிக்கு நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் தங்கைகளுக்கு அல்லது உங்கள் மகளுங்களுக்கு எல்லாருக்கும் அவர் பாதுகாப்பாக இருப்பார், நல்லது செய்வார். எல்லாருக்கும் சிறந்த கல்வி, வைத்திய வசதி, விவசாயம். உடனே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அன்புமணி எம்பியாக இருந்தார், இப்போ இருக்கார். நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? இங்கே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தில் முச்சந்திலே பேசலை, நாடாளுமன்றத்தில் பார்லிமெண்ட்டில் பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? என் தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக நான் வணங்கும் கடவுள் விவசாயிகள். விவசாயிகள் இல்லையா? இந்த உலகம் சுழன்றுனே இருக்குது. ஆனால் சுழன்றாலும் கூட இந்த ஏறு பின்னால் தான் எல்லாம். இப்போ ஏறு போய் களை வந்துடுது, டிராக்டர் வந்துடுது, என்னென்னமோ வந்துடுது. நெல்லை இருக்கிற மிஷினு, அப்புறம் அதுக்கு நாற்று பிடுங்க மிஷினு, களை எடுக்கிற மிஷின் எல்லாம் வந்துடுது. வந்தாலும் கூட அந்த ஏரை மறக்க முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட விவசாயிகள், அவர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தீர்ப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தயாராக இருக்கிறது. அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. எந்த வகையில் மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கினதும் மகாத்மா காந்தி சொன்னார். என்ன சொன்னார்? சுதந்திரம் கிடைச்சிட்டு வெள்ளைக்காரனை வெளியேற்றிட்டோம், ஆனால் எப்போ சுதந்திரம்? ஒரு பெண்ணு பஸ் ஸ்டாண்டில் நல்லா நிறைய நகையை போட்டுட்டு பஸ் ஸ்டாண்டில் இருந்து வீட்டுக்கு தன்னந்தனியாக போகிறாங்கல்ல, அதுதான் சுதந்திரம். அதுதான் சுதந்திரம். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? கவரிங் நகை போட்டாலும் எனக்கு காதோட அர்த்தம் போடுறோம். கவரிங் நகை போட்டாலும் அதுக்கு சேட்டுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து, அரே அரே இதுக்கு
சௌமியா அன்புமணிக்கு நாங்கள் எல்லோரும் மாம்பழத்தில் வாக்களிக்க முடிவு செய்து விட்டோம் என்று தருமபுரி மாவட்டத்தில் அனைத்து பெண்களும் முடிவு பண்ணிட்டார். காரணம், சௌமியா அன்புமணி அவர்கள் பெண்களின் உரிமைகளுக்காக ஐநா சபையிலே 5 முறை பேசியிருக்கின்றார். ஐநா சபையில் பேசியிருக்கின்ற முனைவர் சௌமியா நம்முடைய நாடாளுமன்றத்தில் பேச மாட்டாரா? நிச்சயமாக பேசுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நீங்கள் எல்லோரும் இந்த முறை வாய்ப்பளிக்க வேண்டும். இவ்வளவு காலமாக உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, இவ்வளவு காலமாக நீங்கள் சின்னத்தை பார்த்து வாக்களிச்சீங்க, சில நேரத்தில் ஜாதியை பார்த்து வாக்களிச்சீங்க, சில நேரத்தில் மதத்தை பார்த்து, இனத்தை பார்த்து, மொழியை பார்த்து வாக்களிச்சீங்க. இந்த ஒரு முறை நீங்கள் வேட்பாளரை பார்த்து வாக்களியுங்கள், வேட்பாளரை பார்த்து வாக்களியுங்கள். இங்கே போட்டியிடுகிறது 3 வேட்பாளர்கள். ஒன்று நம்முடைய வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி. அதிமுக வேட்பாளர் யாருன்னு யாருக்கும் தெரியாது. அவருடைய முதலாளி KP Anbazhagan. KP Anbazhagan நில்லுனா
புது புது கட்டிடம் பிரசவத்துக்கு குழந்தைகளுக்கெல்லாம் போய் பார்த்தா அற்புதமான கட்டடங்கள். அதையெல்லாம் அன்புமணி தான் செய்தார், கொண்டு வந்தார். அதனால் அதை மேலும் ஜிப்மரை மேலும் மேம்படுத்த முரளி சங்கர் போகணும். முரளி சங்கர் போகணும், நீங்கள் அனுப்பணும்.
அதனால் இங்கே வந்திருக்கின்ற நிறைய தாய்மார்கள், நீங்கள் சொன்னால் மாறவே மாட்டீங்க. ஆண்களும் மாற மாட்டாருங்க, அது வேறு. ஆனால் பெண்களாகிய நீங்கள் சொன்ன சொல் தவறாதவர்கள். அதனால் ஏன்னா உங்ககிட்ட 3 சக்தி இருக்குதுன்னு சொன்னேன். ஆக்கும் சக்தி, காக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி. அந்த வகையிலே அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த தொகுதியிலே வாழ்கின்ற பெருமைக்குரிய மக்களே, நீங்கள் அனைவரும் மாம்பழத்திற்கு வாக்களித்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்று உலகிலே பல வல்லரசுகள், பல தலைவர்கள் உலகத்தில், அந்த தலைவர்கள், அந்த வல்லரசு பெரிய பெரிய நாட்டினுடைய தலைவர்களெல்லாம் ஒரு மனிதரை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவர்தான் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து. ஒரு அற்புதமான தலைவர், உலகமே உலகத் தலைவர்களே கண்டு வியக்கின்ற ஒரு அற்புதமான தலைவராக இன்றைக்கு மோடி அவர்கள் வந்திருக்கிறார்கள், விளங்குகிறார்கள். மூன்றாவது முறையாக அவரை நீங்கள் பிரதமர் ஆக்க வேண்டும். இப்போ ஏஜி சம்பத் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு குண்டூசி அளவுக்கு அல்லது ஒரு துரும்பு அளவுக்கு அவர் தவறு செய்தாரா என்றால் பரிசுத்தமானவர். பரிசுத்தமானவர் அதுக்கு இலக்கணம் மோடிதான். அதனாலே நீங்கள் அப்படிப்பட்ட அவரை மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக, இவருடைய வாக்கும் தேவை. 400 எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். 400, இவர் 401, 401ஆக இவர் வருவார். இவரும் ஓட்டு போட்டு மோடியை தேர்ந்தெடுப்பார். அதற்கு நீங்கள் ஓட்டு போடணும் மாம்பழத்துக்கு. அதனால் என் அருமை பாட்டாளி சொந்தங்களே, நீங்கள் மறக்காமல் எல்லாருக்கும் சொல்லுங்கள், இந்த முறை இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், மாம்பழம் வெற்றி பெற வேண்டும் என்ற செய்தியை சொல்லி இவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.